ஹலோ மக்களே, welcome to S B family. இன்றைக்கி டே இன் my life தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்களும் ஃப்யூச்சரில் வந்து இப்படி ஒரு கிளாஸ் வந்து ரன் பண்ணுறீங்க, இல்லை ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணி கொடுக்குறீங்கன்னா எப்படி இருக்கும் லைஃப் ஸ்டைலுங்கிறத இப்போவே பார்த்துக்கோங்க. ஃபைவ் ஓ கிளாக் ஆச்சு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. ஏன்னா எனக்கு ஆஃப்லைன்லேயும் கிளாஸஸ் இருக்குது, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கே அஞ்சு மணி ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்ரு நம்ம வந்து திருச்சி வந்து டவுனுக்கு போகணும்னா, ஓகேங்களா. அதான் பைக்கில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு வாரத்தில் ரெண்டு மூணு தடவையாவது ஆரி மெட்டீரியல்ஸுக்காக நான் போகிற மாதிரி போயிடும். டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போகிற வழியிலே ஹைவேல ஒரு பள்ளியில் தொழுதுட்டு நாங்கள் கிளம்புனோம். அந்த பள்ளி தான் பார்க்குறீங்க. குட்டி பையனும் அவங்க அப்பாவும் தொழுதுட்டு வந்துட்டாங்க. நாங்களும் தொழுதுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி எல்லாம் போகிறதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு போய் என்ட்ரி ஆகிறதுக்கு. இதுதான் ஃபுல்லாக வந்து பஜாரு. இதுக்குள்ளே தான் வந்து நமக்கு எல்லா மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். ஒரே இடத்துல கிடச்சிராது. நான் வந்து மேக்ஸிமம் இங்கே மட்டும் வாங்கிக்க மாட்டேன். ரொம்ப எமர்ஜென்சினா இங்கே வாங்கிப்பேன். இல்லைன்னா வந்து நான் மெட்ராஸ்லேருந்து பல்காக தான் நமக்கு அனுப்பிச்சிருவாங்க, ஓகேங்களா. ரொம்ப எமர்ஜென்சி கிளாத்து இது மாதிரி எல்லாம் தான் இங்கே வாங்கிப்பேன் திருச்சியில். ஏன்னா கொஞ்சம் ரேட்டு வந்து ஹையாக இருக்கும். அதுக்காக தீபாவளி சீசனுங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போது லீவ் வேறு விட்டுருக்காங்கல்ல குழந்தைங்களுக்கு, அதனால் பஜார் வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சு, போகவே சிரமமாக இருந்துச்சு. நிறைய இந்த இது லைனுக்குள்ளே ஆரி ஒர்க்கு கடைங்க இருக்குது. அது ஒன் டே டெலிவரியிலெல்லாம் நிறைய ஷாப்ஸ் இருக்குது, அதெல்லாம் தான் பார்த்துருப்பீங்க. இந்த லைனில் ஷாப்பெல்லாம் நைன் தேர்ட்டிக்கெல்லாம் க்ளோஸ் ஆயிரும். அதுக்குள்ளே எல்லா மெட்டீரியலும் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு நம்ம அடுத்த ஒர்க்கு கிளம்பணும். என்னோடய செயின் கட் ஆயிருச்சு. அதனால தான் சரி செயின் வந்து போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் செயின் வாங்கிட்டு வந்தோம். இந்த செயினோட டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். செயின் நல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நியூ மாடல். எங்கள் மாமியார் இதுலேயே அஞ்சு பவுனில் போட்டிருக்காங்க. ரெட்டை வடை செயினுன்னு சொல்லி பார்க்க அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நான் அதிலேயே சிம்பிளாக எடுத்துக்கிட்டேன். இது என்ன ப்ரைஸு எவ்வளோ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை கிராம் இருக்கும்னு மெயினாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இதை வாங்கிட்டு நான் அங்கேயே வந்து கை கழுத்தில் போட்டுட்டு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறமேட்டுக்காக தான் போய் கிளாத் வாங்க போகிறோம். கிளாத் வாங்க போகிற வழியில் சுடிதாரெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இறக்கியிருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஒரு டக்குன்னு வந்து ஏன் நம்ம வந்து சுடிதார் சேல் பண்ணக்கூடாதாங்கிற அளவுக்கு மைண்டில் வந்துச்சு. அந்த அளவுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. ஃபுல்லாக அதெல்லாம் தாண்டி satin cloth, silk cotton cloth இது மாதிரி வந்து வேணும், ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்புறதுக்கு வேணும், ப்ரூச் கிளாஸ்க்கு வேணும்னு சொல்லிட்டு நான் அதை பர்ச்சேஸ் பண்ண தான் போகிறேன். எங்கள் ஊரில் வந்து அகமது, சாரதாச தைலா இது மூணுமே வந்து பெரிய ஜவுளி கடைங்க. இது அவ்வளோ பெருசாக இருக்கும். அதுலேயும் சாரதாஸ் ரொம்ப பெருசு. சாரதாஸ் தெரியாத இடமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய கடை.
இப்போ வந்து நான் சாரதாஸ்க்கெல்லாம் போகல, இங்கே பக்கத்தில் இருக்க கடையிலேயே நான் வாங்கிட்டு கிளம்ப போகிறேன். டைம் ஆயிடுச்சு, இங்கேயே செவன் ஓ கிளாக்குக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் போயிட்டு ஹஸ்பண்டை வெளியிலேயே நிற்க சொல்லிவிட்டு நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வெளியில் பைக்கை நிறுத்திட்டு நான் உள்ளே போய் வாங்கிட்டு வரலான்ட்டு பைக்கை விட்டு இறங்கிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் வெளியிலேயே நின்னாங்க. நான் போய் ஷாப்புக்குள்ளே நம்ம ரெகுலராக எடுக்கிறது தானே, அதனால் தெரியும். போய் என்ன கலர் வேணுங்கிறத மட்டும் நான் காட்டிட்டு மித்தது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க அது ரெண்டையும் ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் வீக்லி வீக்லி போகிறதுனால இவ்வளோ தான் தெளிவாக வாங்கி வச்சாலுமே ஏதாவது ஒரு சில மெட்டீரியல் வந்து மிஸ் ஆயிரும். ஒரு மெட்டீரியல் மிஸ் ஆனாலுமே நான் திரும்ப போகிற மாதிரி தான் இருக்கும். சம்டைம் வந்து ரொம்ப எனக்கு முடியாத எமர்ஜென்சியாக இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் அனுப்பிடுவேன். இப்போ அதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பர்ச்சேசிங் முடிச்சுட்டு நாங்கள் தம்பி ரொம்ப பிரியப்பட்டான், அந்த ட்ராகன் இருக்கு பாருங்கள், அதில் போகணுன்ட்டு. சரி தம்பிக்காக வந்து ஒரு குட்டி பார்க்கு. இந்த பார்க்குக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து அஞ்சு ரூபா தான். அந்த ஃபீஸுமே வந்து நம்மகிட்ட வேணான்ட்டாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சவங்களா, அதனால் வேணான்ட்டாங்க. ஓகே, இது வந்து சும்மா சில்ட்ரன்ஸ் பார்க்கு. முன்னெல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தாங்க. பட் ஃப்ரீயை வந்து இப்போ கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் மட்டும் போட்டுட்ருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸிங்க்கு இங்கே வருவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய குட்டி குழந்தைங்கள பார்க்கலாம், எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே நாங்களும் அந்த ட்ராகனில் ஏறியாச்சு. நான் கூட பயந்தேன், அவனை பாருங்கள் எப்படி இருக்கான்னு. ஃபைனலாக வந்து அவர் எப்படி இருந்தாருங்கிறத இந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் ஏறினாலே ஏறணும்னு ஒரே பிடிவாதம், பயப்படுவான்னு நினச்சது, ஆனால் தைரியமாக உட்காந்துக்கிட்டான். Entrepreneur லைஃப்னால் ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு இப்போ இந்த மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நான் மெட்டீரியல் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணால் தான் நம்ம ஆர்டர் அனுப்ப முடியும். இது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது வர்றதா இருந்தால் நான் கொரியர் எல்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் போட்டுட்டு தான் ஒரு இடத்துக்கே என்னால் போக முடியும். அப்படி இல்லைன்னா அன்றைக்கி கொரியர் மிஸ் ஆயிரும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட எனக்கு கால் வந்துகிட்டே தான் இருக்கும். நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா வந்து நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, ஃபேக்கு அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குழந்தைங்க கூட கூட நம்மளால் ப்ராப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம பிள்ளைங்க கூட நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் டைம் ரிலாக்ஸிங்காக தம்பியை கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவனும் அதிகமாக இது வேணும் அது வேணும்னா கேட்கவே மாட்டாங்க. எதை கொடுக்குறோமோ அதை பொருந்திப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, கிஃப்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். என் குழந்தைங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கிஃப்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் வந்து யார் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா சீக்கிரமே குழந்தைய கொடுக்கணும்னு துவா செஞ்சுக்கிறோம். நீங்களும் துவா செய்யுங்க. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ராட்டினம் ரொம்ப ஸ்பீடாக ஆட்டுறாங்க. ஆனால் தம்பி பயப்படவே இல்லை. எனக்கு கூட கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பின்னாடிலாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு அவ்வளோ ஹைட்டுக்கு ஏற்றுறாங்க. ஆனால் அவன் சாதாரணமாக தான் உட்காந்துருந்தான். என்னடா பயப்படுவான்னு நினச்சேன், ஆனால் பயப்படவே இல்லை. அவன் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தான். பயமாக இருக்காடான்னு கேட்டதுக்கு கூட இல்லை இல்லை இல்லைன்னு தான் சொல்லிகிட்டே இருந்தான். அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணான். கிளிப்பை நீங்களே பாருங்கள்.
இப்பயும் ஒரு மாதிரி இருக்கு.
டிராகன் செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணால். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பால்ஸில் விளையாடணுன்னா அதுலேயே ஏற்றி விட்டாச்சு. சூப்பராக ஹாப்பியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தான். என் பையன் அது வேணும் இது வேணும்னா கேட்கவே மாட்டாங்கங்க. நாங்கள் எதை கொடுக்குறோமோ அதை தான் இது பண்ணிப்பான். அப்படி இருக்க பிள்ளைங்கிறதுனால எதையாவது வாயை திறந்து கேட்டுட்டா கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா நான் இப்போ இது நான் அனுப்ப மாட்டேன் வேணாம் வான்னு சொன்னேனாலும் வந்துடுவான். அது பிடிவாதம் பிடிக்கிறது அடம் பிடிக்கிறது அதெல்லாம் இருக்காது. ஹுரேரா என் குழந்தைங்க எல்லாமே அவ்வளோ சமத்து, அவ்வளோ சொல் பேச்சு கேட்குற பிள்ளைங்களா தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்பும் பண்ணுங்க. அவங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணுதுங்கிறது நான் அப்கமிங்ஸ் வீடியோஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஹாப்பியாக விளையாண்டான். சரி அவன் பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கட்டும்ன்ட்டு நான் போய் உக்காந்துட்டேன். அங்கே கொஞ்சம் பேர் வந்து உங்கள்கிட்ட என்ன பேசிக்கிட்டு குட்டி குட்டி குழந்தைங்களாம் வந்துருந்துச்சு. அதுங்களெல்லாம் ரசிச்சுக்கிட்டு ஜாலியாக ஒரு half an hour one hour வந்து இதுக்குள்ளே இருந்திருப்போம். இதை முடிச்சுட்டு நான் அடுத்து வந்து மெட்டீரியல் வாங்க ஷாப்புக்கு போயாச்சு. இது வந்து ஆரி மெட்டீரியல் ஷாப்பு. இங்கே தான் வந்து நான் மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். எனக்கு ரீசனபிளான ப்ரைஸுக்கு வந்து ஓரளவுக்கு போடுவாங்க. ஓகேங்களா? மற்ற சைடெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ப்ரைஸஸ்ஸு. இங்கே ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும் ப்ரைஸு. அதனால் நான் இங்கே தான் எப்பயுமே பர்ச்சேஸ் பண்ணுவேன். இங்கே ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்குன்னா, இந்த சில்க் த்ரெட்டு வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் இந்த பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிராண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆகிட்டே இருக்குன்னா இந்த பிராண்ட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டபுள் பெல் டபுள் பெல்லுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. பட் டபுள் பெல்லை விட இது சூப்பராக இருக்குது, ஒர்த்தாக இருக்குது. நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இதான் ரெஃபர் பண்ணுவேன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாக இந்த பிராண்ட் வாங்கி கொடுங்க, நான் வந்து எனக்கு பர்சனலாக வேணும்னு சொல்லி கேட்டு நான் கொரியர்லாம் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து இந்த கிளிப் ஸ்டோனு. இந்த கிளிப் ஸ்டோன் வந்து சைஸஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. அதாவது three mm, four mm, five mm இந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம ஒரு ஒர்க்கு டிசைன் பண்ண போகிறோன்னா அதுக்கு என்ன சைஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கிளிப் ஸ்டோன் வாங்கிக்கோங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறதுன்னா, பிகினராக இருக்கவங்களுக்கு தெரியாது, கலரை தான் பார்க்குறீங்களே தவிர இந்த சைஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமாங்கிறத திங்க் பண்ண மாட்டீங்க. சைஸஸும் ரொம்ப முக்கியம். எந்த ஒர்க்குக்கு எந்த சைஸில் கிளிப் ஸ்டோன் வச்சா கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறத பார்த்து தான் பண்ணணும். அப்போ தான் ப்ரொஃபஷ்னலாக இருக்கும் ஒர்க்கு, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கிளிப் ஸ்டோனில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து ரேண்டமாக வந்து சில கலர்ஸ் வந்து காட்டிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நான் மேக்ஸிமம் வந்து ஒயிட்டும் கோல்டும் தான் வந்து அதிகம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா அது எதுக்கு வேணாலும் நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். கலர்ஸ் வாங்கினீங்கன்னா ஸ்டாக் வந்து நிறைய வாங்கிடாதீங்க, கம்மியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னோட டே இன் my life இப்படி தான் முடிஞ்சிச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.